ஆமா, சண்டை போட்டு வந்திருக்கிறாரு.
எவ்வளோ? 1 2 3 4 5 6 6 அம்பு குத்து நிக்குது.
8 8.
7 எங்க ஒன்று பாருங்க. அந்த காலில் அந்த காலில்
இருங்க, 31வது இது.
1 2 3 4 5
8.
4 5 6 7 8
இது ஒன்று.
சார் அது தெரிய மாட்டேங்குது சார்.
50 சார்.
இல்ல இல்ல, அது பாத்துல இருங்க. இது 10, இது 1, 21.
8 50.
ஆ, இது ஆ, இது வ, இது 21வது.
யார்? ராஜேந்திர சோழ ராஜராஜனுடைய பையனா?
சின்ன வயசுல போயிட்டாரா சார்?
இல்ல இல்ல, அந்த ராஜேந்திரன் வராது.
வீரராஜேந்திரன்.
இவன் வந்து குலோத்துங்க சோழனா இருக்கணும். பார்த்து சொல்றேன், குலோத்துங்கனா தான் இருக்கும். அவனுக்கும் ராஜேந்திர வீர ராஜேந்திர மெய்யெழுத்தை விட்டுறான் நடுவுல.
எத்தனாம்
ஒரு மீட்டு பட்டா
மீட்டுக்கு மீடுன்னு போட்டான், இட்டு விட்டான், மீட்டு பட்டான், அவ்வளவுதான். கரெக்டா? வா இட்ட இங்க கூட இங்க வருது.
திருடிட்டு போன மாடை மீட்டு செத்துருக்கிறான்.
ஓ, இவரு
இந்த ஊர்ல இருந்து மாடை திருடிட்டு போயிட்டாங்க.
மீட்டு பட்டான்.
அந்த மாடை எங்க இவங்க திருடிட்டு வந்தாங்களா இல்ல திருடின இடத்துல?
இல்ல இல்ல இல்ல.
கிருஷ்ணகிரி வரலாற்று மற்றும் ஆவணப்படுத்தும் குழு சார்பாக இன்று பர்கூர் ஒன்றியத்தில் தம்பி அருண் அவர்கள் கொடுத்த தகவலின் பேர்ல இங்க வந்தோம். இங்க ஒரு வீரர் நடுக்கல்லை பார்த்திருக்கிறோம். இது குண்டேப்பள்ளி பஞ்சாயத்து, குண்டேப்பள்ளி கிராமம்,
குண்டேப்பள்ளி ஊர், கிராமம்,
பொம்மைப்பள்ளி பஞ்சாயத்து.
பொம்மனஹள்ளி பஞ்சாயத்துல இந்த நடுக்கல்லை இங்க பார்த்தோம்.
பொம்மை.
இந்த நடுக்கல்லை பற்றி நம்ம அருங்காட்சியக காப்பாளர் ஐயா கோவிந்தராஜ் அவர்கள் நமக்கு விளக்கி சொல்லுவார்.
நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கல்வெட்டானது ஒரு மிக அழகான பெரிய சைஸ்ல உள்ள ஒரு வீரன் வந்து அம்பு எய்யும் காட்சியோட காட்டப்பட்டிருக்கிறது. இந்த வீரன் வந்து எதற்காக இறந்தான் அப்படிங்கிற தகவலை வந்து கீழே காட்டியிருக்கிறாங்க. அதோட இறந்த பிறகு அவன் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய காட்சியையும் அதனுடைய மேல் பகுதியில் காட்டியிருக்கிறாங்க. மேல் பகுதியில் இங்க நடுவில் வந்து இறந்த வீரன், இந்த ரெண்டு பக்கமும் வந்து தேவ மங்கையை தூக்கிட்டு போற மாதிரி காட்சி. இது வந்து பொதுவாக எல்லா நடுகளிலுமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான அமைப்பு. இந்த வீரனை வந்து 8 இடங்கள்ல வந்து அம்பு பாஞ்சி அவன் இறக்கிற மாதிரி அவன் காட்டியிருக்கிறாங்க. அதனால ஒரு கடும் போருக்கு அப்புறம் அவன் இறந்திருக்கிறான். இவன் எதுக்காக இறந்தான், எப்ப இறந்தான்ற செய்தியை வந்து கல்வெட்டு வந்து ஒரு சின்ன ஒரு 4-5 வரிகள்ல இந்த கல்வெட்டு தெரிவிக்கிறது.
வீட்டு விலங்கு
அதை வந்து பார்ப்போம். அதாவது இந்த வாசகத்தை நான் சொல்ல படிக்கிறேன் பாருங்க. ஸ்வஸ்தி ஸ்ரீ ராஜேந்திர சோழ தேவர்
இக்கு ஆண்டு 21
யாண்டு 21 ஆவது
மகன்
ஆழ ஹாவா என்னன்னு தெரியல, அது தெரியல.
அழகன்
மாகாயின்
கலிஞ்சிரை
கலிஞ்சிரை தம் செட்டி
சேட்களி
களி தாமங்கலத்தில் தொரு மீட்டுப்பட்டான் அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. இந்த தொருவெல்லாம் என்ன? தொருன்னா விலங்குகள், அதாவது வீட்டு விலங்குகள். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஆட்டை காட்டியிருக்கிறாங்க, மாட்டை காட்டியிருக்காங்க. திமிலோட இருக்கு பாருங்க. இங்க ஒரு மாடு, இது மாட்டு பக்கத்துல ஆடு, ஆடு நல்லா அழகா ஆட்டு தலையை தெரியுது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு மான் வந்து தலையை திருப்பி இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இந்த தொருன்ற கூடிய இந்த வீட்டு விலங்குகளை மீட்டு திருடி சென்ற இந்த விலங்குகளை மீட்டு இந்த வீரனானவன் இறந்த செய்தியை மிக அழகாக காட்டியிருக்கிறார்கள்.
திரும்படா நீ தமிழ் ரெண்டுமே சொல்லிக்கிறேன்.
எவ்வளோ வருஷம் சொல்லுங்க.
இது வந்து இந்த ராஜேந்திர சோழன் யாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு ராஜேந்திரன் என்ற பேர் இருக்கு. எழுத்தினுடைய அமைதியை வச்சு பார்க்கும் பொழுது இது வந்து அந்த குலோத்துங்க சோழனாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படின்னு பார்க்கும்போது இது 11ஆம் நூற்றாண்டு, அதாவது 900 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இந்த நடுகள் இதே காலத்தை சேர்ந்த பழைய கன்னடத்திலான புலிக்குத்தி பட்டான் கல்லையும் சற்று தொலைவில் வந்து நம்ம பார்க்கிறோம். அது பக்கத்திலேயே வந்து அதே காலத்தை சேர்ந்த ஒரு சிவன் கோயிலையும் பார்க்கிறோம் நாம, மண்ணுக்குள்ள இருந்த சிவன் கோயில். அதுக்கு அடுத்ததாக நாம் வந்த நோக்கமே வந்து ஒரு செங்கல், அப்ப சங்ககால செங்கல் போல் தெரிகிறது என்ற ஒரு அருண் அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் நாம் அந்த ஊருக்கு வந்து ஆய்வு செய்ய வந்தோம். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது அது வந்து இந்த இதே காலத்தை சேர்ந்த, அதாவது சோழர் காலத்தை சேர்ந்த செங்கலாக இருக்கிறது. அது வந்து ஒரு ஆற்று படுகைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிணறு போன்ற அமைப்பில் பயன்படுத்தப்பட்ட செங்கலாக இருக்கிறது. அது சுமார் ஒரு 12 அடி ஆழத்தில் அந்த கிணறானது காணப்படுகிறது. அது மேலும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது.
அருகாமையில் இரண்டு கல்வெட்டுகள்.
இதுக்கு டோல்கேட்டுக்காக வந்து ஃபோன் பண்ண, அதுக்குள்ள வந்துடுறேன்.
இதுல நிறைய மாடு போட்டிருக்கிறான்.
கீழே இருக்கு.
1 2 3 மாடு இருக்கு.
நாலுண்ணா.
1 2 3 4 4 மாடு.
1 2 3 4. இங்கே
அது மேல ஒண்ணு மாடு, அது
மாடு தான், மாடு தான்.
இது மாதிரி தான்.
உடம்பு தெரியுது பாருங்க.
இது ரெண்டு, இது ரெண்டு.
நாலுமே மாடுதான்.
அண்ணா என்னன்னு படிங்க அண்ணா, உங்களுக்கு தெரியுது இல்ல, படிங்க.
கன்னடா படிக்க தெரியாதுமா?
இது படிக்கிறது இல்லம்மா, ஓதோதம்.
இதெல்லாம் என்னன்னே தெரியல, ஒரு எழுத்து கூட தெரியாது பாவம். இது படிச்சிருந்தா ஆயிக்கும்.